அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் திருக்காளஹஸ்தியுடைய வரலாறை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். திருக்காளஹஸ்தி என்பது திருப்பதிக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய புகழ்பெற்ற சிவன் ஆலயங்க. இது ஆந்திர மாநிலம் சிறு சிதம்பரம் அப்படின்னும் அழைக்கப்படுது. இங்கு வான் இலக்கணத்திற்கு அடிப்படையா விளங்கக்கூடிய வாயுலிங்கம், அதாவது காற்றினுடைய உருவம் சொல்லக்கூடிய வாயுலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கனால இது சிறப்புமிக்க இடமாக கருதப்படுது. இந்த திருக்காளஹஸ்தி பெயர் தோன்றிய வரலாறு தெரியுமா? திருக்காளஹஸ்தி அப்படின்ற பெயர் மூன்று முக்கிய ஆட்சி புரிந்த கதாபாத்திரங்களை அடிப்படையாக கொண்டது. காளி துர்க்கை அம்மன், கால யமதர்மராஜன் மரணதேவன் சொல்லுவாங்க, ஹஸ்தி பக்தியான யானை. இந்த மூன்று முக்கிய கதாபாத்திரங்களும் இந்த தலத்தின் வரலாற்றில் முக்கிய பங்காற்றுகின்றன என்றே கூறலாம். பழங்காலத்தில் இந்த இடம் மிக கனமாக காட்டாக இருந்தது. அந்த காட்டில் பல உயிரினங்கள் வசித்தன. இதில் தும்மால் என்ற யானை மிகவும் பக்தி மிக்கதாக விளங்கியது. இந்த யானை சிவபெருமானை தினமும் வழிபட்டு கொண்டு வந்தது. தும்பிக்கையில் தண்ணீர் கொண்டு வந்து சிவலிங்கத்தை தீர்த்தம் செய்து பூக்களை கொண்டு பூஜை செய்து வந்தது. ஒரு நாள் அந்த பகுதியில் வசித்த மங்கால் என்ற காக்கை பசியால் தவித்து வந்தது. அந்த காக்கை யானை வழிபடும் பூக்களை உண்ணவே முனைந்தது. ஆனால் யானை இதை சகிக்க முடியாமல் கோபித்து சென்று அந்த காக்கையை துரத்தியது. பின்னர் சிவபெருமான் அவர்களுக்கு தரிசனம் கொடுத்து காக்கை பக்தியினாலும் யானையின் தியாகத்தினாலும் இந்த தலம் புகழ்பெறும் என கூறினார். அதன் விளைவாக இந்த ஸ்தலம் காக்கை, கால மற்றும் ஹஸ்தி என்ற மூன்று கருணை உள்ள பிராணிகளின் பெயரை பெற்றது. அடுத்ததாக திருக்காளஹஸ்தி கோயிலில் உள்ள காளியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக விளங்குகிறார். புராண கதையின்படி சிவபெருமான் உலகத்தை அழிக்க நினைத்த போது காளியம்மன் அந்த தீய சக்தியை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தாராம். இதன் காரணமாக காளியம்மன் திருக்காளஹஸ்தியில் மிகுந்த சக்தியுடன் விளங்குகிறார். திருக்காளஹஸ்தி ஆலயத்தில் அண்ணாமலையார் என்ற பக்தன் மிகவும் பக்தியுடன் சிவபெருமானை வழிபட்டுள்ளார். அவர் தினமும் உண்ணாமலே சிவபெருமானுக்காக மலர்களை சேகரித்து வந்தாராம். ஒரு நாள் தீவிர பூஜை செய்ய முடியாமல் குற்ற உணர்ச்சியில் அவதிப்பட்டார். அந்த நேரத்தில் சிவபெருமான் தரிசனம் அளித்து உன் அன்பு மிகப்பெரியது என ஆசீர்வாதம் பண்ணினாராம். சரி, இப்போது இங்க வாயுலிங்கத்தினுடைய சிறப்பை பற்றி பார்க்கலாம். திருக்காளஹஸ்தியில் உள்ள வாயுலிங்கம் உலகில் உள்ள 5 முக்கிய சக்திகளின், அதாவது பஞ்ச பூதங்களின் அடையாளமாக கருதப்படுகிறது. திருக்காளஹஸ்தி ஆலயம் காற்றின் சக்தி எனப்படும் வாயுலிங்கத்திற்கான முக்கிய புனித ஸ்தலம். இங்கு தீபம் எரியும் போது எவ்வளவு காற்று வீசினாலும் அந்த தீபம் அசையாது. இது வாயுலிங்கத்தின் விசேஷமான அம்சமாக கருதப்படுகிறது என்றே கூறலாம். திருக்காளஹஸ்தியில் ராகு கேது பூஜை மிகவும் பிரசித்தமானது. இது ராகு கேது தோஷம் உள்ளவர்களுக்கு மிகுந்த நன்மை அளிக்கக்கூடியது. ராகு கேது பகவான்களின் பாதிப்பால் வாழ்க்கையில் தோல்விகள், மன அமைதி குறைவு, மற்றும் வீண் தகராறு ஏற்படலாம். இங்கு இந்த பூஜை செய்வதன் மூலம் அந்த தோஷங்களை நீங்கி நல்ல பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருக்காளஹஸ்தியின் முக்கியம். இங்கு ஒவ்வொரு பௌர்ணமி நாளும் புனித நீராடலால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. திருமண தடை, வேலை வாய்ப்பு, கல்வி, குடும்ப நலன் போன்ற பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஸ்தலம் என்பதால் மக்கள் இங்கு பெரும் கூட்டமாக வருகிறாங்க. மகாபாரத காலத்துல பாண்டவர்கள் இங்கு வழிபாடு செய்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே சொந்தங்களே, உண்மையான பக்தியுடன் மனமாற வழிபட்டால் இறைவனின் அருள் கிடைக்கும் என்பதே திருக்காளஹஸ்தி வரலாற்றின் முக்கியமான கருத்து என்று கூறி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் பல வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா, நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்து நாம வீடியோல பதிவு பண்ணலாம். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.